அகில இலங்கை ஜம்யத்தூலமாக நாடலாவி ரீதியிலே எந்த இனமத பேதங்களுக்கு அப்பால் திட்டமிட்டு பல கோடிக்கணக்கான ரூபாய்களை மக்களிடத்திலே சேர்த்து இந்த மக்களுக்காக அனர்த்தத்தை அனர்த்தத்திலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கப் பொருட்கள் போய் சேருவதற்கு முன்னர் அவர்கள் பகிர்ந்து அளித்ததை நாங்கள் கண்டோம் கிராம சேவர்கள் கூட போய் பார்க்காத பல வீடுகள் இன்னும் இருக்கிறது எனவே தண்ணீர் வத்திய பிறகு வந்து தண்ணீர் வந்ததா ஃபோட்டோ பிடித்தீர்களா மாடு செத்ததா ஆடு செத்ததா வீடுகளுள்ளே சாமான்கள் அழிந்ததா என்று கேட்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலையையும் மக்கள் எங்களிடத்திலே தொலைபேசி மூலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் ரஹீம் முதலில் இந்த அனர்த்தத்தினால் உயிரிழந்தவர்கள் அதே போல காயப்பட்டு வருத்தங்களோடு இருப்பவர்களுக்கு எங்களுடைய அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இது ஒரு எதிர்பாராத அனர்த்தம் இன்னும் அதனுடைய தாக்கத்தை ஈடு செய்ய முடியவில்லை இரண்டு தினங்களுக்கு முன்னர் கண்டிக்கு கம்பளை கெலியோயா போன்ற பகுதிகளுக்கு சென்ற பொழுது அதேபோல் தொடர்ந்து திருவண்ணாமலை மன்னார் வவுனியா புத்தளம் இன்னொரு என்ன பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்ற பொழுது இந்த பாதிப்புகளுடைய தாக்கத்தை நாங்கள் கண்டோம் இந்த உயர் சபையில் இன்று ஐநூறு பில்லியன் அதற்காக இந்த அரசாங்கம் ஒதுக்குவதை இது இதுவும் போதாத ஒரு நிலையிலே தான் நாங்கள் பார்க்கிறோம் ஜனாதிபதி அவர்கள் மாவட்ட ரீதியாக பல மாவட்டங்களுக்கு சென்றார் மன்னார் மாவட்டத்துக்கும் வருகை தந்தார் நாங்கள் ஜனாதிபதி இடத்திலே அங்குள்ள நிலைமைகளை எடுத்து சொன்னோம் குறிப்பாக மன்னார் மீனவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தார்கள் அவர்களுக்கான ஒரு விசேஷ வேலை திட்டத்தை முன்னெடுக்குமாறு விடுத்த பொழுது அதை செய்வதாக வாக்குறுதி தந்தார் அதேபோல மன்னாரில் மாத்திரமல்ல அம்பாரையாக இருக்கலாம் மட்டக்களப்பாக இருக்கலாம் திருவோணமலையாக இருக்கலாம் அல்லது முள்ளத்தியோ புத்தளம் மீனவர்கள் பொதுவாக இந்த தாக்கத்தினால் நேரடியான தாக்கம் அவர்களுடைய தொழில்களை பல நாட்களாக இழந்து கஷ்டங்களில் இருக்கிறார்கள் அவர்களையும் கவனத்திலே கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கின்றோம் அதேபோல் குறிப்பாக விவசாயிகள் அவர்களுக்கு நஷ்டீடு தருவதாக சொல்லப்பட்டாலும் அவசரமாக அவர்களுடைய மூல விதைப்பதற்கான ஏற்பாடுகளை அரசாங்கம் செய்து கொடுக்க வேண்டும் அதிகாரிகளுடைய அசம்பந்த போக்கு காரணமாக இவ்வாறான விஷயங்களிலே நம்பிக்கை இழந்தவர்களாக விவசாயிகள் இருக்கிறார்கள் அதேபோல ஜனாதிபதி அவர்கள் நிறைய விடயங்களை இந்த அனர்த்தத்துக்கு பிறகு அறிவிப்பு செய்திருந்தாலும் அதை பெறுவதில்லை அது இருபத்தையாயிரம் இருந்தாலும் சரி அல்லது அது அடுத்த ஐம்பதாயிரம் இருந்தாலும் சரி ஒரு கூட்டத்திலே ஜனாதிபதி கேட்கிறார் இரண்டையும் சேர்த்து கொடுக்க முடியாதா என்று என்றாலும் அரசு அதிகாரிகளுடைய செயல்பாடு குறிப்பாக கிராம சேவர்கள் கூட போய் பார்க்காத பல வீடுகள் இன்னும் இருக்குது எனவே தண்ணீர் வத்திய பிறகு வந்து தண்ணீர் வந்ததா ஃபோட்டோ பிடித்தீர்களா மாடு செத்ததா ஆடு செத்ததா வீடுகளுள்ளே உள்ளே சாமான்கள் அழிந்ததா என்று கேட்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலையையும் மக்கள் எங்களிடத்திலே தொலைபேசி மூலமாக சொல்லி கொண்டிருக்கிறார் எனவே இந்த விஷயத்திலே ஒரு கிராம சேவர் பிரிவில் எடுத்துக்கொண்டால் டி இருக்கிறார் கிராம சேவர் இருக்கிறார் சமூர்த்தி அதிகாரி இருக்கிறார் இன்னொரு என்ன அதிகாரிகள் இருக்கின்ற காரணத்தினால் கூட்டு அடிப்படையிலே இந்த விஷயங்களை பார்த்து அவர்களுக்கான கொடுப்பனவுகளை வழங்குகின்ற விஷயத்திலே தாமதம் காட்டாமல் அவசரமாக செய்யுங்கள் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம் அதே போல புத்தளம் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் உப்பு தொழில் சீராக முற்றாக நாசமடைந்திருக்கிறது அதே போல் விவசாயம் இந்த நாட்டுக்கு தேவையான அதிகமான விவசாய பொருட்களை அனுப்புகின்ற ஒரு மாவட்டமாக புத்தளம் அண்மை காலமாக இருந்து வருகிறது முற்றாக அழிந்திருக்கிறது அதே போல தான் பல கஷ்டங்களை அந்த மாவட்டம் നോക്കുക വ്യവസായികളുടെ വിഷയത്തിലേ അതായത് வீட்டுக்கு தேவையான விவசாய பொருட்களை உற்பத்தி செய்கின்ற மரக்கறிகளை உற்பத்தி செய்கின்ற அந்த பிரதேச விவசாயிகள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள் அவர்களுக்காக ஒரு விசேட வேலை திட்டத்தை எங்களுடைய வசந்த சமரசிங் அமைச்சரும் லால்காந்த் அமைச்சர் போன்றவர்கள் இணைந்து அதை முன்னெடுக்க வேண்டும் என்று அதே போலதான் பாதைகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது பாதைக்குரிய அமைச்சர் மாவட்ட ரீதியாக சென்று வருவதை நாங்கள் பார்க்கிறோம் என்றாலும் அதை பிரதேச சபைகளோடு சேர்ந்து அவற்றை அவசரமாக புனரமைக்கின்ற விஷயங்களை செய்து வாருங்கள் இல்லையென்றால் சில பாடசாலைகளுக்கு கூட செல்ல முடியாத துப்பாக்கிய நிலையிலே மக்கள் கஷ்டப்படுகிறார்கள் அதே இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் பலர் சென்டர்களிலே அல்லது நண்பர்களுடைய வீடுகளிலே அல்லது தெரிந்தவர்களுடைய வீடுகளிலே பொது இடங்களிலே இருக்கிறார்கள் அவர்களுக்கான கொடுப்பனவுகள் திட்டங்கள் அறிவிக்கப்பட்ட பொழுதிலும் சேக்குலர்கள் அனுப்பப்பட்ட பொழுதிலும் அதை பெற்றுக்கொள்வதிலே பல தாமதங்களும் சரியான வழிகாட்டுதல்களையும் நாங்கள் காணவில்லை அதனால்தான் இன்று கூட நான் பார்த்தேன் காலையிலே பல இடங்களிலே பிரதேச இலங்கைக்கு முன்னால் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது இருபத்தையாயிரம் ரூபா தருவதாக சொன்னீர்கள் தரவில்லை இன்னும் ஏன் தாமதம் என்றெல்லாம் கண்டிக்க நான் சென்ற பொழுது முற்றாக அழிந்த ஒரு பிரதேசம் அவர்கள் எல்லாம் இருபத்தையாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய்க்காக கையேந்துகின்றவர்கள் அல்ல கோடிக்கணக்கான நஷ்டங்களை அதாவது முழு அவர்கள் சொந்தமாக சேர்த்த அழகாக சேர்த்து வைத்திருந்த அத்தனை மிளந்து விட்டு இன்று குப்பைகளாக முன்னால் குமித்து விட்டு விட்டு இன்று அவர்கள் இருப்பதற்கு படுப்பதற்கு பாயில்லாத ஒரு துப்பாக்கிய நிலையில் இருக்கிறார் அவ்வாறானவர்களை கூட பல மைல் தூரங்கள் அலைந்து தெரிந்து அந்த இருபத்தையாயிரத்தை பெற வேண்டிய துப்பாக்கிய நிலை அரசாங்கம் நினைத்தால் பிரதேச செயலாளர்களின் ஊடாக அந்தந்த கிராமங்களுக்கு சென்று பண்சலையிலையோ பாடசாலையிலையோ பள்ளிவாசலிலோ வைத்து அதை வழங்க முடியும் அதை கூட நாங்கள் செயலாளர்கள் அதை மறுக்கிறார்கள் இந்த விஷயங்களிலே கவனம் செலுத்த வேண்டிய தார்மீக பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது அதே போலதான் இந்த அரசாங்கம் எடுத்து வருகின்ற இந்த நடவடிக்கைகளிலே நேற்று ஆலங்குடாவிலே நான் கேள்விப்படுகின்றேன் அவங்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் அவர்களுடைய வீட்டிலே வந்துதான் பொருட்களை பெற வேண்டும் என்ற ஒரு துர்ப்பாக்கியமான சில செயல்கள் நடப்பதனால் அங்கு பெரிய பிரச்சனைகள் உருவாகிறது எனவே இதில் அரசியலை பார்க்காமல் மனிதாபிமானத்தோடு பாருங்கள் உங்களுக்கு தெரியும் மௌலிமார் அதே மாதிரி பன்சல அதே மாதிரி சாதுமார் ம இந்து இந்து மதகுருமார் கத்தோலிக்க மதகுருமார் என்று இல்லாமல் சாதாரண மக்கள் சொந்த பணங்களை அள்ளி எறிந்ததை நாங்கள் கண்டோம் இரவு பகலாக சொந்த பணங்களை பார்க்க அகில இலங்கை ஜம்யத்துலமான் நாடலாவி ரீதியிலே எந்த பேதங்களுக்கு அப்பால் திட்டமிட்டு பல கோடிக்கணக்கான மக்களிடத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்க பொருட்கள் போய் சேருவதற்கு முன்னர் அவர்கள் பகிர்ந்து அளித்ததை நாங்கள் கண்டோம் அதே போல பலர் அது எல்லா இன வியாபாரிகளும் அதுக்கு உதவி செய்திருக்கிறார்கள் அவர்களுக்கும் இந்த இடத்திலே உயர்ந்த சபையிலே இந்த நாட்டு மக்கள் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே போல உங்களுடைய இந்த வெளிநாடுகள் இந்தியா பாகிஸ்தான் அதே போல் அபுதாபி ம ம பல நாடுகள் நமக்கு நிறைய உதவிகளை செய்திருக்கிறார்கள் அவர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே இந்த அரசாங்கம் அரசாங்கம் இந்த உதவிகளை சரியாக பெற்று ஒரு திட்டமிடல் நூடாக ஒரு நீண்டகால திட்டத்தை வகுத்து இந்த மாதிரியான அனர்த்தங்கள் எதிர்காலத்திலே வராமல் இருப்பதற்கான சட்டங்களை இறுக்கமாக்கி இதை முன்னெடுக்குமாறு அன்பாக வேண்டி விடைபெறுகிறேன் நன்றி சுதிமன்றா